Hi guys, welcome to Big Topic. Thalapathy is back அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம தளபதி மறுபடியும் அரசியல் களத்துக்குள்ளே காலெடுத்து வச்சு சில நாட்களில் பார்த்தோன்னா திமுக அடிச்சுட்டு தான் இருந்தார். இப்போ பார்த்தோன்னா அப்படியே ஒரே அடியாக ஸ்ட்ராங்காக அடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் திமுகவோட மிக முக்கியமான ஒரு கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த SIR எதிர்த்து பார்த்தோன்னா வந்து அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கூட்டினார்ல, அதுக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் போகலை, அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அவங்க ஏன் போகலை அப்படிங்கிறத பற்றியும் தளபதி விஜய் அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருல, அந்த அறிக்கையில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. உடனே பார்த்தோன்னா இதை வந்து நிறைய பேர் ஒரு தவறாக சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, SIRக்கு எதிராக வந்து தமிழ்நாடுல இருக்கிற எல்லா கட்சிகளும் பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் விஜய் மட்டும் வரல அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி ஸ்டார்டிங்லேயே பார்த்தோன்னா குஜராத்தில் இந்த சம்பவம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரிஞ்ச உடனேவே பார்த்தோன்னா அப்போவே நம்ம தளபதி விஜய் அவர்கள் இதுக்கு எதிர்ப்பு குரலாக தான் அவர் இருந்தார். இந்த SIR அப்படிங்கிறது பார்த்தோன்னா மக்களுக்கு தேவையில்லாத ஒன்று, இது வந்து நிறைய விதமான குழப்பங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது, இது வந்து நம்ம அனுமதிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அப்போவே பார்த்தோன்னா ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார், தீர்மானமும் போட்டாங்க. அதுக்கப்புறமா இவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் பார்த்தோன்னா திமுக வந்து இதை வந்து ஒரு செயல்பாடாக எடுத்து ஒரு விஷயமா பண்ணுறாங்க. அதுக்கு திமுக அனைத்து கட்சி நேரம் பார்த்தோன்னா கூட்டம் கூட்டிருந்தாங்க. அதுக்கு தளபதி விஜய் அவர்கள் போகலை. அது ஏன் அப்படின்ற காரணத்தையும் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த திமுக நபர்கள் முதல் செட் பண்ணக்கூடிய நரேட்டிவ் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் இந்த கூட்டத்துக்கு வராதனால அவர் SIR ஆதரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு பிம்பத்தை கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடியே அதை எதிர்த்துட்டாரு, தீர்மானம் போட்டாச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தோன்னா டீட்டெயிலாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு பார்த்தோன்னா அதில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அவர் எதிர்க்கிறார், ஆனால் திமுக கூட போய் தான் உட்காந்து பார்த்தோன்னா அதை பேசி நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு தெரியும் எந்த இடத்துல எதை எதிர்க்கணும் எதை ஆதரிக்கணும் அப்படின்றது. அது அவங்க நிலைப்பாடு. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போனாதான் அதை எதிர்க்கிறாருன்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. அவரோட அரசியல் பாதை என்னவோ அந்த லெவலில் பார்த்தோன்னா அவர் போயிட்டு இருக்காரு, அவர் பயணிச்சுட்டு இருக்கிறாரு, அவரோட எதிர்ப்பை அவர் தெரிவிச்சிட்டு இருக்காரு. அதில் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் வாசிச்சிடுறேன், அதை மட்டும் பார்த்துருங்க. மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமையை கேள்விக்குள்ளாக்கும் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழக வெற்றி கழகம் கண்டனம் அப்படின்னு மாதிரி ஃபர்ஸ்டே கண்டனத்தை தெரிவிச்சிட்டாரு. தமிழ்நாட்டில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த அறிவிப்பு வெளியான போதே தமிழக வெற்றி கழகம் சார்பில் அதை கடுமையாக எதிர்த்து அதன் உள்நோக்கம் குறித்து எச்சரித்தோம் அப்படின்னு மாதிரி தளபதி மென்ஷன் பண்ணியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதெல்லாம் தளபதி ஃபர்ஸ்டே பேசிட்டார். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா தான் திமுகவே அதை கையில் எடுக்குது. தமிழ்நாட்டுக்கு வரும் அப்படின்னு மாதிரி எச்சரிச்சிருந்தாரு, இப்போ வந்துருச்சு. அப்போது எச்சரித்தது போலவே பீகாரில் லட்சக்கணக்கான வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டன. குறிப்பாக இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலம் மத சிறுபான்மையினர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைத்து நீக்கப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாற்றி வருகின்றன. மேலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. முதல் கட்ட சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து தெளிவான விளக்கங்கள் அளிக்கப்படாத நிலையில் இரண்டாம் கட்ட திருத்தம் மேற்கொள்வது எந்த வகையில் சரியான நகர்வாக இருக்க முடியும் அப்படின்னு மாதிரி அழுத்தமான ஒரு கேள்வியை தளபதி விஜய் அவர்கள் இந்த இடத்துல கேட்டிருக்காரு. இந்த கேள்வி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோன்னா அங்கே அனைத்து கட்சி கூட்டத்தில் உட்கார்ந்து பேசியிருப்பாங்களான்றது தெரியாது. பீகாரில் நடைபெற்றது போல் தமிழ்நாட்டிலும் சிறுபான்மையர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கமிட்டு வருகின்றன. இதையெல்லாம் விட ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் ஒன்று சொல்லியிருக்காரு. அந்த பாயிண்ட்ஸை பார்த்தோன்னா வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தால் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு மாதிரி அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் தவறுகள் இருப்பின் முறையான படிவத்தின்படி பட்டியல் திருத்த நடைமுறை வாயிலாக அதனை சரி செய்து முறையான சரியான வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு நிபந்தனை முன் வச்சிருக்காரு. செகண்ட் என்ன அப்படின்னா, இந்த நடைமுறை வாயிலாக புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், இறந்தவர்களின் பெயர்களையும் போலியான பெயர்களையும் நிரந்தரமாக நீக்க வேண்டும். 3, புதிய வாக்காளர்களுக்கான அடையாளம் மற்றும் வயது ஆதாரத்திற்கு ஆதார் அட்டை ஒரு ஆவணமாக இருக்க வேண்டும். 4, திருத்தம் செய்து இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை அரசியல் கட்சிகளில் பாகமுகவர்கள் சரிபார்க்கும் வகையில் அவர்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்றதையும் ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. 5, வேட்புமனு தாக்கலுக்கான இறுதி தேதிக்கு பிறகு புதிய வாக்காளர்களை சேர்க்கக்கூடாது. 6, வாக்காளர்கள் திருத்த நடைமுறை முடிவடைந்து புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டவுடன் அரசியல் கட்சிகளுக்கு டிஜிட்டல் இயந்திரத்தில் வாசிக்கக்கூடிய வடிவில் அப்பட்டியலை வழங்கப்பட வேண்டும். இந்த லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா முக்கியமானது. இதை செஞ்சாங்க அப்படின்னாலே பல பேருக்குள்ள குழப்பம் போயிடும். ப்ளஸ் தப்பு செஞ்சால் கூட ஈஸியாக பார்த்தோன்னா நம்ம கண்டுபிடிச்சலாம் அப்படின்றது இந்த பாயிண்ட் ஒரு வேல்யூவான பாயிண்ட் தான். இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை இணையத்தில் எளிதில் தேடும் வசதியுடன் வெளியிட வேண்டும் அப்படின்றத இதில் தளபதி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுதான் நல்லது. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான நிபந்தனைகளை முன் வச்சுட்டு விஜய் அவர்கள் திமுக வைத்து சில கேள்விகளை கேட்டிருக்காரு. அதுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்டே பாருங்களேன். அண்டை மாநிலமான கேரள அரசு சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றியுள்ளது. கேரள அரசின் இந்த நடவடிக்கை அம்மக்களின் உரிமை மீதான அக்கறையை காட்டுகிறது. ஆனால் சிறப்பு தீவிர திருத்தத்தை கடுமையாக எதிர்ப்பதாக காட்டிக்கொள்ளும் திமுக இது குறித்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றாதது ஏன் அப்படிங்கிற முதல் கேள்வியை முன் வச்சிருக்காரு. அவங்க ஏன் இன்னும் பார்த்தோன்னா தீர்மானத்தை போடல, இங்கே அனைத்து கட்சி கூட்டம் மட்டும் கூட்டுறாங்க, இங்கே முதலே போட்டிருக்கணும்ல, இது ஏன் போடல அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு தளபதி. அடுத்ததான் முக்கியமான பாயிண்ட், தொகுதி மறுவரையறை எதிர்க்கும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அரசு சார்பில் தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனவே அதில் கலந்து கொண்டு மக்கள் உரிமைகளுக்காக தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாட்டினை தெரிவித்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூட்டிருந்தாங்க. அதுக்கு பார்த்தோன்னா புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் போயிருந்தாங்க, தளபதி போகலை, அதுக்கு கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ ஏன் போகல அப்படிங்கிறத பற்றி தளபதி சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் இதை எடுத்து முன் வச்சோம் அப்படின்னா அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டோம் அப்படின்னா பாருங்கள், திமுக வந்து இந்த சட்டத்தை மிகப்பெரிய அளவில் எதிர்க்கிறாங்க, மக்களுக்காக எந்த அளவுக்கு பாடுபடுறாங்க பாருங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா மக்கள் மத்தியில் பிம்பத்தை ஒரு செட் பண்ணால் இந்த நேரத்தில் அவங்க மேலே இருக்கிற ஊழல் புகாரெல்லாம் பார்த்தோம்னா மறந்துடுவாங்க அப்படின்றக்காக தான் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க அப்படின்றத தளபதி இந்த இடத்துல சொல்கிறாரு. அடுத்தது ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக வந்து இதுக்கு குரல் கொடுத்தது தவெக தான். அப்போவே வந்து நம்ம குரல் கொடுத்துருந்தோம், இப்போ தான் பார்த்தோன்னா இவங்க கொடுக்குறாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க மக்கள் மீது இவங்களுக்கு அக்கறை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு மாதிரி இன்னொரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட் தளபதி முன்வைக்கிறாரு. இதெல்லாம் கடுமையாக எதிர்த்துட்டு கடைசியாக தளபதி இந்த SIRக்கு முழுமையான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஒரு சிறப்பு குழு ஒன்று அமைக்க போகிறாரு. அதையும் பார்த்தோன்னா இதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதை பற்றி விழிப்புணர்வு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்காக பார்த்தோன்னா தமிழக வெற்றி கழகம் ஒரு சிறப்பு குழுமையை நியமிக்க போகுது. அது பார்த்தோன்னா அடுத்தடுத்த வேலைகளை செஞ்சு அதுக்குண்டான விழிப்புணர்வு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி இதில் சொல்லியிருக்காரு. இதை விட பார்த்தோன்னா ஒரு கட்சி என்ன பண்ணணும்? இவங்க இது வரைக்கும் SIRனா என்ன அப்படிங்கிறத பற்றியாவது மக்கள்கிட்ட பேசியிருக்காங்களான்னா இல்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகம் பார்த்தோன்னா அதை வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒரு குழு உருவாக்கி அதை எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு ஏற்பாட்டை பண்ண போகிறாங்க, கருத்தரங்கம் மாதிரி. அதை வந்து விஜயவல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் பார்த்தோன்னா திமுக பண்ணியிருக்கானா இல்லை, பண்ண மாட்டாங்க, அவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்றத அந்த இடத்துல தளபதி மென்ஷன் பண்ணுறாரு. சரி, ஓகே, இப்போ இதை வந்து கடுமையாக தளபதி விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டு அதுக்கூட நிபந்தனைகளையும் கொடுத்து திமுக இதை வச்சு எப்படி பார்த்தோன்னா அரசியல் பண்ணுது அப்படின்றதெல்லாம் முழுசாக பார்த்தோன்னா இந்த அறிக்கையில தளபதி மென்ஷன் பண்ணிட்டாரு. இது வைரல் ஆகிட்டு இருக்கு. SIRக்கு முதல் குரலாக பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ஒழிச்சதே தளபதியோட குரல் தான் அப்படிங்கிறது நேஷனல் நியூஸ் வரைக்கும் பார்த்தோன்னா போயிருக்கு, எல்லாருக்குமே தெரியும். சரி, ஓகே, இப்படி மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பல விஷயங்களோட தெரிவிச்சிருக்கிற விஜய் அவர்களை இந்த திமுக சேர்ந்த நபர்கள் எப்படி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு மக்கள் மேலே அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. யார் அப்படின்னா நம்ம லொடுக்கு பாண்டி. நிறைய பேருக்கு லொடுக்கு பாண்டி அப்படின்னா தானே தெரியும். ஒரு ஜாதி கட்சி ஆரம்பித்து அந்த ஜாதி பின்னணியில் பார்த்தோன்னா ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிற லொடுக்கு பாண்டி இவர் தான் பார்த்தோன்னா ரீசெண்டாக வந்து அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றுட்டு வெளியே வந்துட்டார். இவரெல்லாம் என்ன பேசியிருக்க போகிறார்? ஒன்றும் பேசியிருக்க மாட்டார், எதுவும் தெரிஞ்சிருக்காது, சும்மா பார்த்தோன்னா உட்காந்துட்டு வந்திருப்பார், அவ்வளோதான். அதில் விஜய் அவர்கள் வந்து வரல அப்படின்றத பார்த்தோன்னா அவர் மேலே, அவருக்கு மக்கள் மேலே அக்கறை இல்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த அறிக்கையெல்லாம் படிக்க தெரியுமா? படித்தாரா? அதெல்லாம் தெரியாது. அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்த மாதிரியான சில விஷயங்களாவது பார்த்தோன்னா எடுத்து வந்து இந்த லொடுக்கு பாண்டி பேசியிருப்பாருன்னா ஒன்றும் கிடையாது. சும்மா கூப்பிட்டாங்க, போயிட்டு வருவோம், அப்படியே வெளியே வரும்போது ப்ரெஸ் எல்லாம் மைக்கு தூக்கிட்டு வருவாங்க, சில விஷயங்களை பேசுவோம், முக்கியமாக விஜய் பற்றி பேச சொல்லி ஏதாவது கான்செப்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை பேசிட்டு போவோம் அப்படின்றக்காகவே கலந்துக்குப்பாங்க போல. ஏன்னா இத்தனை நாள் ஆளைய காணோம், எங்கே போனாருன்னே தெரியல. இவரோட தொகுதியில் இருக்கிற மக்களுக்கே பார்த்தோன்னா பல விதத்தில் உதவி பண்ணுறாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே, ஆனால் மக்கள் பார்த்தோன்னா யாருமே இது வரைக்கும் உதவியே பண்ணல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. அந்த லெவலில் இருக்குது இவரோட அரசியலும் இவரோட தொகுதி சார்ந்த பிரச்சனைகளும். சரி, ஓகே, அதை விடுங்க. இப்போ விஜய் அவர்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு சொல்கிறாருல்ல, இவருக்கு அக்கறை இருக்குல்ல. இந்த SIR பற்றி மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு, ப்ளஸ் அந்த மக்கள் கூட நின்று பார்த்தோன்னா இந்த மாதிரியான சில விஷயங்களை புரிய வச்சு எத்தனை பேருக்கு அதை வந்து கொண்டு போய் கடத்தியிருக்காரு அப்படின்றத கேள்வி. விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு, அவருக்கு இன்னும் எது தெரியல, அவர் ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறீங்களே. நீங்களாம் பல ஆண்டு காலமாக அரசியல் தானே உட்காந்துட்டு இருக்கீங்க. முக்கியமாக பார்த்தோன்னா பதவியிலலாம் வேறு இருக்கீங்க, திமுக கூட கூட்டணியில். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? இதை பற்றி மக்களுக்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கீங்க? இதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்களான்னா ஒன்றும் இல்லை. இப்போ ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க, இவர் மக்களை கூட்டி பார்த்தோன்னா மக்களோடு மக்களாக நிற்கணும், அப்போ தான் பார்த்தோன்னா மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாருல. அப்படிப்பட்ட மக்களை ஒரு கூட்டத்தை கூட்டி ஏதாவது இவர் மக்கள்கிட்ட நின்று இதை பேசியிருக்காரான்னா இல்லை. சரி, இது வரைக்கும் எந்த போராட்டத்தில் பார்த்தோன்னா இவர் வந்து மக்கள் கூட நின்னதை நீங்கள் பார்த்துருக்கீங்க? எல்லா பிரச்சனைகளும் வரும். இவர் எந்த மக்கள் கூட நின்று அந்த மக்களுக்கு தோளோட தோளாக நின்றுருக்காரு, குரல் கொடுத்துருக்காரு, என்ன பண்ணியிருக்காருன்னா ஒன்றும் இல்லை, எங்கேயுமே பார்க்க முடியாது. இவர் பாட்டுக்கு வருவார், இங்கே உள்ளே போவார், வெளியே வருவார், ப்ரெஸ்ஸை பார்ப்பார், பேசுவார். அதுதான் இவரை பொறுத்த வரைக்கும் நடந்துட்டு இருக்கே தவிர மற்றபடி இவர் பண்ண அரசியல்னா என்ன அப்படிங்கிறதே பாதி பேருக்கு தெரியாது. ஓ, இப்படி ஒருத்தர் இருக்காரா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் பார்த்தோம்னா அவங்க சைடு இருக்கிற மக்களுக்கே தெரியும்.
அந்த லெவலில் இருக்குது இவரோட அரசியல். இதில் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வந்து மக்கள் மேலே அக்கறை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் பார்த்தோன்னா இவருக்கு எப்படி வாய் வருதுன்றது தெரில. அவருக்கு மக்கள் மேலே அக்கறை இருக்குன்றது அவர் பண்ண பல உதவிகளை பார்த்தே தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ எந்த பிரச்சனைக்கும் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ விஜய் அவர்கள் பார்த்தோன்னா களத்தில் வந்து மக்களோட நின்னாதான் பார்த்தோன்னா நாங்கள் ஒத்துக்குவோம் அப்படின்னு இருப்பாங்க. சரி ஓகே, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு? ஃபஸ்ட்டு ஒருத்தர் குறை சொல்கிறதுக்கு பார்த்தோன்னா இவங்க வந்து அங்கே நின்றுக்கணும். இவர் என்ன பண்ணியிருக்காருன்றத கேள்வி. ஆனால் ஒன்றும் பண்ணல. ஆனால் எப்படி பார்த்தோன்னா ஒன்றுமே பண்ணாத அந்த தற்குறிங்கெல்லாம் விஜய் அவர்களை பார்த்தோன்னா கேள்வி கேட்குது. எதுவுமே பண்ணாத இவங்கெல்லாம் விஜய் கேள்வி கேட்குறத நம்மளால் ஒத்துக்கவே முடியாது. அப்படியே வாய்களையே பேசுறது பல விஷயங்களை பார்த்தோன்னா நம்ம ப்ரெஸ் மீட்டில் பேசணும் அப்படின்னா நம்மள வந்து மிகப்பெரிய அரசியல்வாதின்னு நினச்சிக்குவாங்க, நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு போராளி நினச்சிக்குவாங்க அப்படின்னு நினச்சி பேசுறது. விஜய் அவர்கள் களத்துக்கு வரல அப்படின்னாலும் அவரால் முடிஞ்ச உதவிகளை பார்த்தோன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்னும் பல உதவிகளை அது மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி பார்த்தோன்னா தன்னோட தொண்டர்களை வச்சு கடத்திட்டு தான் இருக்காரு. இவங்கெல்லாம் ஏதாவது சொந்த காசு போட்டு ஒரு ரூபாயில் எதுவும் பண்ணியிருப்பாங்களான்னா ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. சும்மா வெட்டி பேச்சு, அவ்வளோதான். ஸ்டாலின் அவர்களுக்கே ஒரு பேர்லாம் மறந்து போயிருக்கு. இதுக்கு வந்ததுக்கப்புறமா தான் பார்த்துருப்பார், ஓ இப்படி ஒரு கேரக்டர் இருக்குல்ல அப்படின்னு மாதிரி அவரே ஞாபகம் வச்சிருந்திருப்பார். அந்த லெவல் இருக்குது இவங்களோட அரசியலும் இவங்களோட வேலைப்பாடும். அதில் விஜய் அவர்கள் குறை சொல்கிறதுக்கெல்லாம் பார்த்தோன்னா இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு தகுதியும் கிடையாது. மிக முக்கியமாக இந்த SIR வச்சே வந்து நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் இதை ஆதரிக்கிறாரு அப்படின்னு அப்பட்டமாக பொய் பேசி ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைக்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரியுது. விஜய் அவர்கள் எதை எதிர்க்கிறாரு அப்படின்றது இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு பார்த்தோன்னா நீங்கள் ஆதரிக்கிறீங்க, இதுக்கு வராதனால நீங்கள் ஆதரிக்கிறீங்க அப்படின்னு பேசினா அப்புறம் அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? அவர் வராதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கரூர் பிரச்சனையில் பார்த்தோன்னா அவருக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்தீங்க? ஏதாவது ஒரு வாயாவது பார்த்தோன்னா இது விபத்து, விஜய்க்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, விஜய் பார்த்தோன்னா அவர் என்ன பண்ணுவார், இது எல்லாரும் சார்ந்த ஒரு பிரச்சனை தான், நம்ம எல்லாரும் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு மாதிரி. இப்போ அஜித் பேசுனதுக்கு ஃபயர் விடுறீங்களா, எல்லாரும் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு. அப்போல்லாம் பார்த்தோன்னா இந்த வாய்கள் அதெல்லாம் பேசவே இல்லையே, இப்போ வரைக்கும் பேசவே இல்லையே. ஒரு திமுக நபராவது பார்த்தோன்னா இதுக்கு விஜய் எப்படி காரணமாவார்? அவரும் இருக்கலாம், ஆனால் பார்த்தோன்னா மற்றபடியும் சில பிரச்சனை இருக்குது அப்படின்றத ஒருத்தராவது பார்த்தோன்னா விஜய் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருக்காங்களான்னா இல்லை. அப்படி இருக்கிறப்ப பார்த்தோன்னா அந்தளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க விஜய்க்கு. கரூருக்கு போக முடியாமல் பண்ணது, அவரை பார்த்தோன்னா கொலைகாரன் குற்றவாளி அப்படின்னு சித்தரிச்சது, அவர் பார்த்தோன்னா பஸ்ஸை அப்படியே மக்கள் மேலே ஏற்றி கொள்கிற மாதிரி பார்த்தோன்னா செந்தில் பாலாஜி இங்கே பக்கம் ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு பார்த்தோன்னா ப்ரெஸ் மீட் கொடுக்குறது, இப்படின்னு பல விஷயங்களை பார்த்தோன்னா செட் பண்ணி விஜய் மேலே அந்த அளவுக்கு பார்த்தோன்னா அழுத்தம் கொடுத்தீங்க. அப்புறம் எப்படி பார்த்தோன்னா அவர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வருவார்? இல்லை கட்சி சார்பாக தான் யார் தான் அனுபவ மனசு வரும், வரமாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய நோக்கம் அந்த நேரத்தில் இவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை எடுத்து அடிப்பாங்க. இப்போ SIRக்கு பார்த்தோன்னா தேவைப்படுது, கூப்பிட்றாங்க, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இதை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்த்தோன்னா நாங்கள் பாருங்கள் எந்த பெரிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படின்ற மாதிரி காட்டிக்குவாங்க. இந்த மாதிரி வெட்டி பந்தா விளம்பர மாடல் அரசு அப்படின்னு தளபதி சொல்லுவார்ல, அதுக்காக கூப்பிட்டுவாங்க, அதுக்காகலாம் நான் போய் உட்காந்துருக்கணுமா அப்படின்ற மாதிரி தளபதி பார்த்தோன்னா அதை வந்து மறுத்துட்டாரு. அதனால தான் அவர் போகல. ஆனால் அவரோட தனிப்பட்ட கண்டனத்தையும் ப்ளஸ் என்ன மாதிரியான செயல்பாடுகள் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ப்ளஸ் என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்தோன்னா பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சில ஐடியாவும் கொடுத்துருக்காரு. ப்ளஸ் திமுக ஏன் அதை பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அடியும் கொடுத்துருக்காரு. இது அவரோட தனிப்பட்ட ஒரு சொந்த கருத்து, அதை அவர் பேசியிருக்காரு. மக்கள் மத்தியில் பார்த்தோன்னா ஏற்றுக்கிற மாதிரி பரவலாக போயிட்டுருக்கு. இதை பார்த்தோன்னா இன்னும் சில பேருக்கு காண்டு, என்ன அந்த மனுஷனை போட்டு இப்படி அடி அடின்னு அடித்தோம், மறுபடியும் பார்த்தோன்னா ஏதாவது பேசிட்டு திமுக பற்றி பேசிகிட்டே வந்துட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி இன்னொரு கோபம். அதனால் பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பேசுறது. நினச்சி பாருங்கள், மற்ற கட்சியாக இருந்தால், மற்ற ஏதாவது நடிகராக இருந்தால், யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா இப்படி அடித்ததுக்கு பார்த்தோன்னா கட்சியை கலைச்சிட்டு போயிருப்பாங்க. கட்சின்றது பார்த்தோன்னா ஏதோ ஒரு கட்சி கூட கொண்டு போய் அடமானம் வச்சுருப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் அப்படி பண்ணல. அவர் எதில் நின்னாரோ கரூருக்கு முன்னாடி, கரூருக்கு அப்புறமா அதே ஸ்டாண்டில் நிற்கிறாரு. அவரோட செயல்பாடும் எப்பவுமே மாறாது அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம். இதை விட பார்த்தோன்னா நீ அடிச்சு எப்படி விஜய் மாறிடுவார்? வழக்கமாக பார்த்தோன்னா இந்த வருமானத்துறையில் தான் கை வச்சு பார்த்தோன்னா ஒரு நெகட்டிவான பேரை கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ அதை எல்லாத்தையும் தாண்டின பிரச்சனை தான் இந்த கரூர் பிரச்சனை. அதையே சமாளித்து எழுந்து வந்து பார்த்தோன்னா இப்போ அடுத்த கட்ட அரசியல் ஆரம்பித்து திமுகவை அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இனியெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவர் பாட்டுக்கு பார்த்தோன்னா அப்படியே அவரோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். அவர் எப்பவுமே பின்வாங்க மாட்டார் அப்படின்றக்கும் இந்த கரூர் பிரச்சனை ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்கலாம். எத்தனை வாடகை வாய்கள், எத்தனை கட்சிகளை கடன் வாங்கி, எத்தனை விஷயங்களை பேசி எந்த அளவுக்கு பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு கொலைகாரன் அப்படின்ற ரேஞ்சுக்கு செட் பண்ணாங்க. அப்படியெல்லாம் இருந்தும் கூட அவர் இந்த ஸ்டாண்டுக்கு வந்து இன்னும் பார்த்தோன்னா அவரோட வீரியம் இன்னுங்கிறது அடுத்த லெவலுக்கு போகிறக்காக இன்னும் பார்த்தோன்னா பொதுக்குழு மீட்டிங்கெல்லாம் நடக்குது. இன்னும் பல கட்டமைப்புகளை பலப்படுத்துறாரு. அடுத்த பிரச்சாரத்துக்கு பார்த்தோன்னா எப்படி வந்து ஒரு இராணுவ கட்டமைப்போடு நம்ம செயல்படணும் அப்படின்றத பார்த்தோன்னா மென்ஷன் பண்ணுறாரு. காவல்துறை இருந்தாலும் நம்ம சைடு பாதுகாப்புன்றது பலமாக இருக்கணும் அப்படின்றக்காகவும் சில வேலைகளை பண்ணியிருக்காரு. அதுக்குண்டான ஒரு குழுமை நியமிச்சிருக்காரு அப்படின்ற தகவலெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கட்டமைப்போடு பார்த்தோன்னா அடுத்த கட்ட அரசியலை வந்து ரொம்பவுமே வீரியமாக எடுத்து வைக்க தளபதி விஜய் அவர்கள் முடிவு பண்ணி களத்தில் இறங்கியிருக்காரு. இனிமேல் உங்களோட வீரியம் அப்படிங்கிறது இன்னும் அதிக லெவலில் தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்றம் இல்லை. இவங்க சொல்கிற சில குறை நேர்களை திருத்திக்கும், ப்ளஸ் வந்து இன்னும் அடுத்த பாய்ச்சலுக்கு ரெடி ஆகுது அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்மளும் காத்திருப்போம், நம்மளும் ஆதரவாக இருப்போம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.